Hi everyone, welcome to Annai Nursery Garden Mannargudi. இப்போ தான் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதாங்க கறிப்பலாங்கிறது. கறிப்பலாங்கிறது நம்ம ஒரு சமையல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய பலா தான் அது. அதோட செடி தான் அது. இது பார்த்திங்கன்னா ஒரு சீடர் வெரைட்டி தான். எப்படி ஒரு 3 இயர்ஸ் ஆகும் காய் வர்றதுக்கு. இது ஒரு 4 அடி செடி நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. செடியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு 170 ரூபா அந்த ரேஞ்சுக்கிட்ட வரும். செடி நட்டதுலேருந்து 3 இயர்ஸில் காய் வரும். டேஸ்ட்டு பழத்துக்கெலாம் பெரிய அளவுக்கு நல்லா இருக்காது. இது சமையல் பர்பஸுக்காக உள்ளது. நீங்கள் எதுவும் டிஃப்ரெண்ட்டாக வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது வாங்கி வளர்க்கலாம். மாடி தோட்டத்துக்கெலாம் சரி வராது. இது வந்து தரையில் வச்சு வளர்க்குறதுக்கு ஓகே. தரையில் வச்சு வளர்த்திங்கன்னா நல்லா காய்க்கும். ஒரு எப்படியும் 3 இயர்ஸ் ஆகும் காய் வரத்துக்கு. இது பழம் வந்து நல்லாயிருக்குமா? பழம்லாம் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இது வந்து ப்ரெட் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க. அதாவது அதை நீங்கள் பன்னீர்லாம் செய்கிறாங்களே கிரேவி, அதோட அது மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். அதோட சேர்த்து நல்லாயிருக்கும். செடி வேணால் நம்ம கடையில் அவைலபிள் தான். வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பரை கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை உள்ளூரில் இருந்தீங்கன்னா நேரில் வந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you friends.